ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலக்ஷ்மி, சித்தா ஃபிசிஷியன். உடல் இளைப்பிற்கு வந்து பார்த்திங்கன்னா பல வழிகள் வந்து சொல்லுவாங்க. வழிகளில் என்ன அப்படின்னா உணவு முறை வழிகள். நீங்கள் வந்து அசைவமாக சாப்பிடுங்கன்னு ஒரு குரூப் சொல்லுவாங்க. அசைவம் சாப்பிடாதீங்க, சைவமாக சாப்பிடுங்க அப்படிங்குவாங்க. ஒரு சிலர் வெறும் தண்ணீராக குடிங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், உடல் இளைப்பிற்கு வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம், நமக்கு நம் உடலுக்கு எந்த உணவு முறை ஒத்து வரும், நம் வாழ்வியல் முறைவுக்கு எந்த உணவு முறை ஒத்து வரும் அப்படின்னு பார்த்து எடுக்கிறது தான் சிறப்பான ஒரு விஷயம். இப்போ சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பச்சை காய்கறிகளையே சாப்பிட்டு வெயிட் ரெடியூஸ் பண்ணணும், அது ரொம்ப நல்லது, காய்கறி மட்டும்தானே, இதனால எந்த பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்னு. ஏன் காய்கறிகளால் உடல் இளைப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் நிலையாக வந்து எவ்வளோ காய்கறிகள் எடுத்தாலும் பெருசாக கேலரிஸ் வந்து இருக்காது. ஸோ அப்போ வந்து என்னென்னா, கேலரி கம்மியாக இருக்கும் பொழுது உடல் இளைப்பு ஏற்படும், உடல் எடை கூடாது. அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, காய்கறினா வால்யூம் நிறையா வந்து இருக்கும். நம்ம இவ்வளோ சோறு சாப்பிடுவோம், ஆனால் இவ்வளோ காய்கறி சாப்பிடுவோமா? கண்டிப்பாக நம்மளால் முடியாது. அதில் பாதி தான் வந்து சாப்பிடுவோம். கொஞ்சம் சாப்பிட்டாலே நிறைஞ்சு போகிற மாதிரி வந்து இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் கொஞ்சம் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தால் தான் காய்கறிகள் எடுக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா உடல் எடை வந்து குறையுது. பட் இதில் மெயின் ப்ராப்ளம் ஆகக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கம்ப்ளீட்டாக ஒரு நியூட்ரிஷன் இதில் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்கிறதில்ல. குறிப்பாக மேக்ரோ நியூட்ரிஷன் சொல்லுவாங்க, அந்த கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன், ஃபேட் அந்த மாதிரி விஷயங்கள் இதில் கிடைக்குமானா நில், கிடைக்காது. ஓரளவுக்கு தான் வந்து இருக்குமே தவிர சில காய்கறிகளில் பச்சை காய்கறிகளில் ஃபேட் இதெல்லாம் பெருசாக இருக்காது. ஸோ அப்போ இந்த மைக்ரோ மினரல்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் தான், விட்டமின்ஸ் போன்றவை தான் எதில் இருக்கும் அப்படின்னா இந்த காய்கறியில் இருக்கும். அப்போ கம்ப்ளீட்டான ஒரு விஷயம் கிடைக்காது. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம சஸ்டெயின் பண்ண முடியாது. இந்த டயட்டை நம்ம அப்படியே சஸ்டெயின் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அதாவது ஒரு கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுவோம், வெயிட்டு குறையும், ஆனால் நம்மளால் ஒரு டயர்ட்னஸ் வந்து ஏற்படும். அடுத்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இதை ஃபாலோ பண்ண முடியலன்னு திடீர்னு குவிட் பண்ணி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப அதிகமான உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள ஆரம்பிப்போம். அப்போ வந்து என்னென்னா வெயிட் வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால நமக்கு சஸ்டெயின் பண்ண முடியாது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா செரிமான பிரச்சனை.
காய்கறிகள் தானே டாக்டர், ஏன் செரிமான பிரச்சனை வருது அப்படின்னா அங்கே தான் நம்ம வந்து தவறுகள் செய்கிறோம். காய்கறிகளில் நார்ச்சத்துகள் இருக்குது. பட் இதில் ரெண்டு வகையான நார்ச்சத்து இருக்குது. சொல்யூபிள் நார்ச்சத்து இருக்குது, கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்குது, கரையா நார்ச்சத்துகள் வந்து இருக்குது. இது இரண்டுமே கலந்து தான் காய்கறிகள் இருக்கும். ஏதாவது ஒரு காயில் ஸ்பெஷலாக இருக்கும், கலந்து வந்து இருக்கும். இந்த நார்ச்சத்தும் ஓவராக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நீரை வந்து உறிஞ்ச ஆரம்பிக்கும். அப்புறம் இந்த குடலோட அந்த நகரும் தன்மை குறைய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா வயிறு உப்புசம் ஏற்படும், ஏதோ நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கால்களில் வந்து ஒரு லைட்டாக கால்களில் கொஞ்சம் வீக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஏப்பம் ஏற்படும், வாந்தி ஏற்படும் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இதெல்லாம் இதனால் இந்த காய்கறிகள் எடுப்பதனால், வெறும் காய்கறியை மட்டும் எடுப்பதனால் வரக்கூடிய பாதிப்புகள். அடுத்து என்ன அப்படின்னா சமைக்கிறது கிடையாது. சமைத்தால்தான் சில காய்கறிகள் வந்து செரிமானத்திற்கு ஏதுவாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கூட நமக்கு உறிஞ்சுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தர்பூசணி, அதையும் ஒரு காய் வகையில் தர்பூசணி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணி, ஸோ முள்ளங்கி, இந்த மாதிரி கோவைக்காய், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறிகள். ஓகே, பட் இதே இது கத்தரியெல்லாம் நம்ம சாப்பிட முடியுமா? ஆனால் சில பேர் அதையும் கத்தரியும் சாப்பிட்றாங்க, அது தவறான ஒரு விஷயம். ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளையும் நம்ம பச்சையாக சாப்பிட முடியாது. சிலவற்றை சமைத்தால்தான் அதில் நமக்கு செரிமானமாகும், சத்துக்கள் உறிஞ்சப்படும், சமைக்கும் பொழுது அதில் தேவையில்லாத டாக்ஸின்ஸ் வந்து போகப்படும். இன்னொரு விஷயம், இன்றைக்கி நிறைய பூச்சி மருந்து தெளித்து வந்து இருக்குது. ஸோ அப்போ அதை நம்ம அப்படியே என்னதான் வாஷ் பண்ணாலும் நமக்கு போகாது. மற்ற நம்ம காய்கறிகளோடு சேர்ந்து பண்ணுறப்போ கொஞ்சம் அது டீடாக்சிஃபை ஆகும். அதனால் வெறும் காய்கறிகளை மட்டும் எடுத்து உடல் எடை குறைப்பேன் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா உடல் எடை குறைக்கலாம், ஆனால் மெயின்டைன் பண்ண முடியாது, நமக்கு சத்துக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ காய்கறிகளை என்ன 6 காய்கறிகள் நம்ம உடல் இளைப்பிற்காக நம்ம மெயினாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், ப்ரொக்கோலி, கேப்சிகம், இந்த மாதிரி பீன்ஸ் போன்ற காய்கறிகளை கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துக்கணும். அதிக அளவில் எடுத்துக்கணும். இது கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துட்டு மற்றதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி அப்படி எடுக்கலாமே தவிர வெறும் காய்கறிகளை மட்டும் எடுத்து உடல் இளைப்புக்கு நம்ம ட்ரை பண்ணோம்னா பாதிப்புகளும் சத்து குறைபாடுகளும் தான் ஏற்படும். நன்றி.